வங்கதேச இந்து மத துறவியின் கைது மற்றும் ஜாமீன் மறுப்பு ஆழ்ந்த கவலை அளிப்பதாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. வங்கதேசத்தில் ஷேக் ஹசீனா அரசுக்கு எதிராக போராட்டம் வெடித்தது முதல் தற்போது வரை ஹிந்துக்களுக்கு எதிராக தொடர்ந்து தாக்குதல் நிகழ்ந்து வருகின்றன. இதில் அவர்களின் வழிபாட்டு தலங்கள், வீடுகள், சொத்துக்கள், உடைமைகள் சேதமடைந்துள்ளது. வங்கதேசத்தில் இந்துக்கள் மற்றும் பிற சிறுபான்மையினர் மீதான தாக்குதல்களுக்கு கிருஷ்ணதாஸ் கண்டனம் தெரிவித்து அவர் மீது தேச துரோக வழக்கு பதிவு செய்யப்பட்டு டாக்கா விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். அவரை விடுவிக்க கோரி டாக்கா, சிட்டகாங் உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் போராட்டங்கள் நடைபெற்றன. இந்நிலையில் இந்திய வெளி வெளியுறவுத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியுள்ளதாவது, இந்து துறவியின் கைது மற்றும் ஜாமீன் மறுப்பு ஆழ்ந்த கவலை அளிப்பதாகவும், அமைதியான கூட்டங்கள் மூலம் நியாயமான கோரிக்கைகளை முன்வைக்கும் மத தலைவர் மீது குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுவது துரதிருஷ்டமா துரதிருஷ்டவசமானது என தெரிவித்துள்ளது.